ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம TSRCNC அப்ளிகேஷனில் வந்து மில்லிங் சிலபஸ் வந்து கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணியாச்சு. அதுக்கான என்னென்னலாம் உள்ளே வந்து வீடியோஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு சிலபஸோட எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி, சரிங்களா? நம்ம சிலபஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுற மாதிரி இந்த வீடியோஸ் வந்து இருக்க போகுது, சரிங்களா? ரைட், கோர்ஸ்குள்ளே பார்த்துட்டோன்னா இப்போ நம்ம வந்து 3 கோர்ஸ் வச்சுருக்கோம். ஜஸ்ட் வந்து ஒரு mastercam milling course, அதுக்கப்புறம் வந்து cncturning course, அதுக்கடுத்து mastercamல டர்னிங், இந்த 3 கோர்ஸ் இருக்குது. மொத்தம் வந்து இப்போ mastercamல பேசிக்கில் இப்போ லான்ச் பண்ண இந்த டயத்தில் வந்து mastercamல மில்லிங்கில் வந்து மொத்தம் 70 வீடியோஸ் இருக்குது. அதுக்கடுத்து டர்னிங்கில் வந்து 50 வீடியோஸ் இருக்குது. mastercam மில்லிங்கில் சாரி mastercam டர்னிங்கில் அதே மாதிரி ஒரு 67 வீடியோஸ் இருக்குது, சரிங்களா? இதுக்கு நீங்கள் பே பண்ண வேண்டிய அமௌண்ட் வந்து mastercam மில்லிங்க்கு வந்து 7000 ரூபா, ஓகேங்களா? ரெகுலரான ஃபனு டர்னிங் இருக்கு இல்லையா, ப்ரோக்ராமிங், இது வந்து 5000. அது மாதிரி mastercam டர்னிங்க்கும் 7000 ரூபா. இது வந்து ஒன் டைம் பேமெண்ட் மட்டும் தான். நீங்கள் ஒரே ஒரு தடவை மட்டும் பே பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம லைஃப் லாங் நீங்கள் ஆக்சஸ் இருக்கும், சரிங்களா? இந்த வீடியோஸ் வந்து இப்போ 70 வீடியோ இருக்குன்னா இந்த 70 வீடியோ அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்காது, சரிங்களா? அதுதான் இதில் இருக்க ஒரு மெயின் அட்வான்டேஜஸ். இதில் படிக்கிற பசங்க வந்து இந்த கோர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் டவுட்டுன்னு கேட்பாங்க இல்லையா, அந்த டவுட் கேட்க கேட்க நாங்கள் வீடியோஸ் எடுத்து இந்த சிலபஸ்க்குள்ளே ஆட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ வந்து 70 இருக்குது, அடுத்து ஒரு வாரம் வந்துச்சுன்னா ஒரு 72. இந்த டவுட்டு எவ்வளோ எவ்வளோ டவுட் கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் வீடியோஸ் இன்க்ரீட் பண்ணிக்கிட்டே போவோம். அது அடுத்தடுத்து போகும்போது நம்ம கண்டென்ட்டும் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகும். இப்போயே நம்ம கண்டென்ட் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் நான் வேலை பார்த்துருக்கேன், இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு நாங்கள் வீடியோ எடுத்திருக்க கண்டென்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கண்டென்ட். அது என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு காட்டுறேன். இப்போ மில்லிங் mastercam மில்லிங்கை பார்ப்போம், சரிங்களா? mastercam மில்லிங்கில் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மொத்தம் ஒரு 12 சாப்டர் மாதிரி நாங்கள் பிரித்து வச்சுருக்கோம், சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வயர் ஃப்ரேம். வயர் ஃப்ரேம்னா நம்ம 2Dல லைன்ஸ் இது மாதிரி அதை போடுறோம் இல்லையா, அது மாதிரி ஒரு வயர் ஃப்ரேமில் இருக்க ஸ்கெச்சஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோஸு மேக்ஸிமம் ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஒரு வீடியோ வரும், அதுக்கடுத்து வயர் ஃப்ரேம். இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் டைம் வந்து எவ்வளோ, 57 நிமிஷம், கிட்டத்தட்ட 57 நிமிஷம் இருக்குது.
ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்கெச்சஸ்.
ஆல்மோஸ்ட் 1 hour பக்கத்தில் இருக்குது இந்த வீடியோ, சரிங்களா? இந்த மாதிரி வந்து வீடியோஸோட சிங்கிள் வீடியோ இருக்கும்போது லாங் டைமாக இருக்கும். டூல் பாத்தெல்லாம் தனித்தனியாக ஒரு ஒரு குட்டி குட்டி டாப்பிக்கை நாங்கள் பிரிச்சிருப்போம், சரிங்களா? இப்போ வயர் ஃப்ரேம் இருக்கும், அதேமாதிரி சர்ஃபேஸ் இருக்குது, சாலிட் இருக்குது, ட்ரான்ஸ்ஃபார்ம்ஸ் இருக்குது, அதுக்கடுத்து டிராஃப்டிங், ஆட்ரிபியூட்ஸ் இதெல்லாம் இருக்கும், சரிங்களா? இது அடுத்து மாடல் ப்ரிப்பரேஷன், நம்ம 3D மாடலை வச்சு ப்ரோக்ராமுக்கு எப்படி அதை ப்ரிப்பேர் பண்ணுறது அந்த மாதிரி, சரிங்களா? இது வரைக்கும் வந்து நம்ம டிசைனிங் மாடல் ப்ரிப்பரன்ஸ் வரைக்கும் நம்ம டிசைனிங் அந்த ஒரு செக்மெண்ட்டில் வந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2D tool பாத், இதுலேருந்து தான் நம்ம டூல் பாத் ஆரம்பிப்போம். டூல் பாத் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2D tool பாத் இருக்குது, 3D tool பாத் இருக்குது, 3Dயில் ரஃபிங் இருக்குது, ஃபினிஷிங் இருக்குது, சரிங்களா? இந்த 2D tool பாத்துக்குள்ளேயே நம்ம ரஃபிங் ஃபினிஷிங் அதிலேயே நம்ம கொடுத்துப்போம். உங்களுக்கு மாஸ்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் 4 ஆக்சிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்ன்னு சொல்லி இந்த சிலபஸில் வந்து அந்த நம்ம யூஸ் பண்ணி எப்படி இதெல்லாம் ஈஸியாக இன்னும் எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இதில் நம்ம சொல்லிப்போம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 வீடியோஸ் நம்ம எப்படி ஃபைல் எல்லாம் இம்போர்ட் பண்ணி செய்கிறது அந்த மாதிரி கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய வீடியோ தான். நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு மினிமம் ஹாஃப் அன் ஹவர் போகும்னு நினைக்கிறேன். இந்த
முன்னாடி ஒரு சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட இதில் சொல்கிறேன்.
சரிங்களா? இப்போ 21 நிமிஷம் இருக்குது. அதுக்கடுத்து இது வந்து ஒரு ஹோல் இருக்குன்னா அந்த ஹோலில் பாட்டமில் எப்படி சேம்பர் அடிக்கிறது, அந்த பால் மில் வச்சு இல்லை சேம்பர் மில் வச்சு, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து இந்த ஒரு செக்மெண்ட்டுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டவுட் கேட்டால் அவங்களுக்கு கிளியர் பண்ணுறதுக்காண்டி அப்படின்னு சொல்லி, சரிங்களா? இப்போ இந்த வீடியோஸை பார்த்துட்டு எனக்கு நான் வந்து இந்த வீடியோ வந்து நம்ம பர்சனலாக இன்னொரு ப்ரோக்ராமர்கிட்ட தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம். அவரை தான் வீடியோ எடுக்க சொன்னோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம TSRCNC சேனலில் முழுக்க முழுக்க டர்னிங்கை மட்டும் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். சரிங்களா? இப்போ மில்லிங்னும் போது எனக்கு வந்து மில்லிங் தெரியும். ஆனால் ஒரு கம்பெனியில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கோச்சிங் சொல்லி கொடுக்குற அளவுக்கு வந்து வெல் நாலேஜ் எனக்கு மில்லிங்கில் அந்தளவுக்கு கிடையாது. சரிங்களா? அதனால் என்ன பண்ணோம், நம்ம பே பண்ணி ஒருத்தர் வாங்க போகிறாருன்னா அதுக்கு நம்ம ஒரு லாயலாக இருக்கணும் இல்லையா? அதனால் வந்து ஒரு நல்ல ப்ரோக்ராமராக நம்ம இத்தனை நாள் தேடி அவர்கிட்ட வந்து நம்ம பேசி பர்ச்சேஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த கோர்ஸ் வந்து வச்சுருக்கோம். அப்போ அந்த வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கு ஒரு சில டவுட்டு, இந்த டாப்பிக்கில் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணதே ஒரு 2-3 டாப்பிக்கெல்லாம் இருந்துச்சு. அந்த டாப்பிக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து டீ ஸ்லாட்டை வச்சு ஒரு டேப்பரான ஒரு அண்டர் கட் வந்துச்சுன்னா எப்படி அடிக்கிறது, அதுக்கப்புறம் ஸ்பாட்டில் வச்சு 3D ப்ரொஃபைலில் ஒரு சேம்பர் இருந்தால் எப்படி, இந்த மாதிரி டவுட் வந்து நானே ஒரு 2-3 டவுட்ஸ்லாம் கேட்டு அதோட வீடியோ வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டவுட்ஸ் கேட்க கேட்க இந்த டவுட் செக்ஷனில் வந்து இந்த வீடியோஸ் வந்து கூடிக்கிட்டே போகும். அதோட டைட்டிலாக போட்டு நாங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே போவோம். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு டவுட்டுக்கு எங்கே கேட்கலாம் அப்படின்னா நம்ம அப்ளிகேஷனுக்குள்ளே மெசேஜ் ஆப்ஷன்ஸ் இருக்கும். இது வந்து கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த சேட் ரூம் ஆப்ஷன்ஸில் வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எனேபிள் ஆகிடுவீங்க. அது வந்ததுக்கப்புறம் நீங்கள் அங்கே வந்து உங்களை வாட்ஸ்அப்பில் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம், இமேஜஸ் சென்ட் பண்ணலாம், டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பலாம். அந்த மாதிரி அனுப்பி உங்களோட டவுட்டை வந்து அங்கே கேட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நாங்கள் இங்கே மாதிரி இந்த மாதிரி ஒரு அட்மின் பேனல் நாங்கள் கொடுத்துருப்போம் எங்களோட அட்மினுக்கு. அவர் இங்கே போய் உங்களோட டவுட்டுக்கான இங்கே பதில் இங்கே வந்து இது வந்து வாட்ஸ்அப்போட அந்த ஒரு பேஜ் மாதிரி. சரிங்களா? இங்கேருந்து நாங்கள் டேரெக்டாக இப்போ நாங்கள் ஒரு ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்புகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி அனுப்புகிறோம் அப்படின்னா டக்குன்னு அதை போய் சேர்ந்துடும். சரிங்களா? இப்போ வந்து கோர்ஸ் not purchase, ஓகேங்களா? இந்த மாதிரி கோர்ஸ் not பர்ச்சேஸ்னு வருது. ஏன்னா இது என்னோட மெயில் ஐடி தான் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி வாங்கினதுக்கப்புறம் நாங்கள் அந்த மாதிரி அந்த அட்மின் கூட மெயில் ஐடியை நாங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணிட்டோம். ஆக்டிவேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா நாங்கள் வந்து உங்களை கூட மெசேஜில் வந்து கம்யூனிகேஷனில் இருப்போம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இந்த நம்ம mastercam milling வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணலை. ஸோ டர்னிங்கும் mastercam turning நான் ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஆல்ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த சேட் ஆப்ஷன்ஸ் அதே சேம் தான். நம்ம அட்மின் பேனரும் அதே சேம் தான். ஜஸ்ட் இதில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து மெசேஜ் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி வந்து ஒரு மெசேஜ் செக்ஷன்ஸ் இருக்கும். இதில் வந்துட்டு அப்படியே நம்ம இங்கே வந்து டைப் பண்ணிக்கலாம். TSRCNC just type பண்ணி இது மாதிரி போஸ்ட் பண்ணிட்டோன்னா இந்த மெசேஜ் வந்துடும். இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த பக்கம் வந்து அட்மின் அனுப்புறது இருக்கும், இந்த பக்கம் வந்து யூசர்ஸ் இருக்கிறது இருக்கும். சரிங்களா? இது வந்து என்னோட பர்ச்சேஸில் வந்து நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கேன், என்னோட மொபைலில் ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கேன். அதனால் என்னையுமே இது ஒரு யூசர்ஸாக தான் கவனிக்கும். இந்த மாதிரி பேரோட வந்துடும். அவங்க யாருக்கு வந்து இந்த பதில் ரிப்ளை பண்ணணுமோ அந்த ரிப்ளை ஆப்ஷன்ஸும் இங்கே வரும். சரிங்களா? அது வந்து மொபைலில் காமிக்கும் போது அந்த ரிப்ளை ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை யூஸ் பண்ணி அந்த அவங்க இவங்க கேட்குற கேள்விக்கு தான், இந்த நபர் கேட்குற கேள்விக்கு தான் இவர் பதில் சொல்கிறாரு, அந்த மாதிரி இங்கே நம்ம பார்த்துக்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து சேட் பாக்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் மூலமாக நீங்கள் டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். சரிங்களா? நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மில்லிங்கில் இந்த சிலபஸ்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் 2D tool பாத்லேயே என்னென்ன டூல் பாத்தெல்லாம் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் டவுட்னா, நீங்கள் வீடியோ வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பைனோவுக்கு கீழேயே வந்து சி ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ப்ளே ஆகும். சரிங்களா? இப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 2D tool பாத்துலேயே என்னென்ன டூல் பாத்தெல்லாம் அந்த மாஸ்டர் கேமில் இருக்கோ அது எல்லாத்தையுமே நாங்கள் கவர் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஃபேஸிங்கு, கான்டூரு, அதுக்கடுத்து pocket, drilling cycle, dynamic mill, contour, peel mill, இந்த மாதிரி இருக்கிற அத்தனை டாப்பிக்கையுமே நாங்கள் எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எல்லா டாப்பிக்குமே ஃபுல் கவர்டில் இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த 2D Swift 2D and 3Dன்னு இல்லையா, இந்த ஒரு டாபிக் கீழே தான் நான் அதுக்கு முன்னாடி இந்த டவுட் செக்ஷனில் கேட்டிருந்தேன் இல்லையா, டி ஸ்லாட்டை வச்சு எப்படி டேப்பர் அடிக்கிறதுன்னு அப்படின்னு. இந்த டாபிக் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. ஆனால் டி ஸ்லாட்டை வச்சு எப்படி அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் டவுட்டு கேட்டேன். அதுக்காண்டி அந்த வீடியோஸ் எடுத்தான். இந்த மாதிரி வந்து நம்ம கிட்ட வந்து பக்காவான ஒரு ஒரு எப்படி சொல்ல, ஒரு ப்ரோக்ராமர் நம்ம கையில் இருக்கார். சரிங்களா? அதை வந்து நம்ம பக்காவாக யூஸ் பண்ணிப்போம். இந்த மாதிரி உங்களுக்கு 2Dயில் இருக்கிற எல்லா டாப்பிக்குமே ஃபுல்லாக கவர் ஆகிடும். இப்போ உங்களுக்கு த்ரெட்மில் வரைக்கும் எல்லாமே நீங்கள் என்ன 2Dயில் எதிர்பார்க்குறீங்களோ எல்லா டூல் பாத்துமே இதில் கவர் ஆகிடும். 3Dலேயுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 3D ரஃபிங்லேயே பாருங்கள், ரஃபிங்கில் என்னென்ன ரஃபிங் டூல் பாத்தெல்லாம் இதில் இருக்கோ அதுவுமே கவர் ஆகிடும். அதே மாதிரி ஃபினிஷிங் டூல் பாத்தும் அதே மாதிரி தான் சேம், உங்களுக்கு என்ன இருக்கோ அது அப்படியே கவர் ஆகிடும்.
கொஞ்சம் நெட்டு சொல்லுவோம். Okay, view details. இப்போ 3D finishing tool பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஓப்பன் பண்ணோம். இதுலேயும் பாருங்கள், 3D water line இருக்குது, scale up, equal scale up, hybrid, raster, அதுக்கப்புறம் பென்சிலு, பிளைண்டு, அதுக்கப்புறம் கான்டூர் ஃபினிஷிங்கு. கொஞ்சம் லோட் ஆகுது, நெட் கம்மியாக இருக்குது. இப்போ horizontal area, pocket 3D, flow line, spiral, radial, இந்த மாதிரி இருக்கிற அத்தனை டூல் பாத்துமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கவர் ஆகிடும். இதில் நீங்கள் மிஸ்ஸிங் அப்படிங்கிற ஒரு மிஸ்ஸிங்கான இந்த டாபிக் அப்படிங்கிறது நீங்கள் எதுவும் கவலைப்பட தேவையில்லை. அப்படி இருந்தாலுமே உங்களோட டவுட் செக்ஷனில் நீங்கள் கேட்கலாம். கேட்டிங்கன்னா அதை வந்து நாங்கள் வீடியோஸாக எடுத்து ஆட் பண்ணுவோம். சரிங்களா? இதுக்கெல்லாம் நீங்கள் மொத்தமாக பே பண்ண போகிற அந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 7000 ரூபாய். இது வந்து வெளியில் நம்ம mastercam கோர்ஸ்லாம் நீங்கள் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு படித்தவங்ககிட்ட கேளுங்க. சரிங்களா? நீங்கள் படிக்க போகிறீங்கன்னா அது உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் தெரியாது. ஆல்ரெடி நீங்கள் படிக்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி படித்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேளுங்க, என்ன மாதிரி சிலபஸ் எடுக்கிறாங்க, என்னென்ன டூல் பாத்தெல்லாம் கவர் பண்ணுறாங்க. மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா mastercamலாம் படிக்கணும்னு நீங்கள் போனீங்கன்னா mastercam turning மில்லிங்னு சொல்லுவான். ஆனால் மில்லிங் மட்டும் தான் நடத்துவாங்க, டர்னிங் நடத்தவே மாட்டாங்க. அப்போ டர்னிங் மட்டும் தேவைன்னு கேட்டு நீங்கள் போனீங்கன்னா அவங்க அதுக்குமே 10,000 ரூபா 12,000 ரூபா அந்த ரேஞ்ச் ஃபிக்ஸ் ப்ரைஸ் கேட்பாங்க. mastercam turning milling ரெண்டும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் கரண்ட் ரேட் வந்து 20,000 ரூபா, 18லேருந்து 20 அந்த ரேஞ்ச் தான் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம எந்த சென்டரையும் குறிப்பிட்டு பேரை சொல்லலை. பட் இருந்தாலும் நம்ம அது வந்து நீங்கள் ஒரு மாதம் போகிறீங்க இல்லை 2 மாதம் போகிறீங்கன்னா அந்த 2 மாதம் கழித்து அந்த டவுட்டு கேட்டால் எத்தனை பேர் டவுட்டு கேட்கறதுக்கான வசதி இருக்குன்னு தெரியல. அப்படி டவுட்டு கேட்டாலும் அவங்க சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கனாலும் அது எனக்கு சந்தேகம் தான். சரிங்களா? நம்ம யாரையும் குத்த சொல்லலை. ஆனால் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கல NX படித்த இடத்துல. சரிங்களா? அதனால் எனக்கு அது ஒன்றும் ஒப்பலை. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி மொபைலுக்குள்ள ஒரு சேட் ரூம் மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அது மூலமாக நீங்கள் வந்து எல்லா டவுட்டுமே கேட்டுக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உடனே உடனே ஆன்சர் கிடைக்கும். உடனே உடனே மீன்ஸ் என்னென்னா, இப்போ நீங்கள் டவுட் கேட்குறீங்கன்னா முடிஞ்சால் நாங்கள் ஆன்லைனில் இருந்தால் ரிப்ளை பண்ணிவிடுவோம். அப்படி கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா ஒரு நாள். ஓகேங்களா? ஏன்னா நாங்கள் எல்லாருமே கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க ப்ரோக்ராமர்ஸ். சரிங்களா? டர்னிங்க்கும் நான் தான் பார்க்குறேன், மில்லிங்க்குன்னு ஒருத்தர் பார்க்குறேன். அவர் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு இப்போவும். சரிங்களா? இது வந்து நம்ம ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி. ஏன்னா இவ்வளோ கம்மியான அமௌண்ட்டுக்கு வந்து இது ஒரு ஃபீல்டாக எடுத்து நம்மளால் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா இது வந்து சக்ஸஸ் ஆகுமா ஆகாதான்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏதோ ஒரு நம்பிக்கையில நாங்கள் இந்த மாதிரி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். கம்மியான ப்ரைஸுக்கு நம்மளால் எவ்வளோ ரீசனபிளாக கொடுக்க முடியும் அப்படிங்கிற பார்த்து நாம் இப்போ செஞ்சிட்டு இருக்கோம். இது சக்ஸஸ் ஆகுதா ஆகலையான்ற பொறுத்து அடுத்தடுத்து வந்து நம்ம சாலிட் ஒர்க்ஸு, NX game, அதுக்கப்புறம் ஆட்டோகேடு, ஓகேங்களா, அதுக்கப்புறம் பவர் மில்லு, இந்த மாதிரி அடுத்தடுத்த கோர்சஸ் வந்து நம்ம இதில் லான்ச் பண்ணுவோம். சரிங்களா? ஏன்னா இப்போ mastercam இது முடிச்சதுக்கப்புறமே இப்போ லைசன்ஸுக்கு நாங்கள் அப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு டீட்டெயில்ஸ் விசாரிச்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா? எஜுகேட்டர் லைசன்ஸ் வந்து 2.5 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க.
அந்த டீட்டெயில்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. அது ப்ராசஸ் முடிஞ்சோடனே நம்ம லைசன்ஸ் வந்துடும். வந்துருச்சுன்னா நாங்கள் வந்து எம்எஸ்எம்இல டேரெக்டாக நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி கூட நம்ம இதை லீகலாக மூவ் பண்ணிடுவோம். சரிங்களா? அதனால் நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா இந்த 7000 ரூபா 7000 ரூபா தான். இது வந்து இப்போதைக்கு இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபியூச்சரில் மேபி எங்களோட செலவுகள்லாம் கூடுச்சு அப்படின்னா இந்த ப்ரைஸ் கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் மந்த்லி சர்வருக்கு மட்டும் இப்போ வந்து இது வந்து பேக் எண்ட் இல்லையா, இந்த பேக் எண்டில் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறது, இந்த ஒர்க்குக்கு வந்து பேக் எண்டுக்கும் ஒரு சர்வர் வாங்கிடும். ஓகேங்களா? அந்த சர்வருக்கு மட்டும் மந்த்லி வந்து 5000 ப்ளஸ் 18% GST கிட்டத்தட்ட ஒரு 6500 மாதம் மாதம் நாங்கள் கட்டி ஆகணும். அது போக கூகுளில் வந்து இந்த ஸ்டோரேஜ் சேர்த்து இந்த வீடியோஸ் எல்லாம் சேர்த்து வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கட்டணும். அதுக்கடுத்து மேப்பு, நம்ம கூகுள் மேப் யூஸ் பண்ணல API, அதுக்கு அந்த க்ளவுடுக்கு அதெல்லாம் நிறைய கொஞ்சம் செலவு பண்ணியிருக்கோம். அதுக்கு ஓரளவுக்கு ரீசனபிளாக நாங்கள் ப்ரைஸ் பண்ணியிருக்கோம் நம்புகிறோம். உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். TSRCNC அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுங்கள். இதை மெயினாக வந்து நிறைய கம்பெனி ஓனர்களுக்கு வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. சரிங்களா? ஏன்னா அது மூலமாக தான் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அங்கே வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் நிறைய இந்த மாதிரி ப்ரோக்ராமரு, ஆப்ரேட் செட்ரு நீங்கள் நிறைய உள்ளே வர வர தான் நம்மளால் ஓனர்ஸை இதுக்குள்ளே கொண்டு வர முடியும். ஓனர்ஸை கொண்டு வரும்போது தான் ஜாப் வாண்டட் வந்து நிறையா அதுக்குள்ளே போஸ்ட் ஆகும். சரிங்களா? அப்படின்போது அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதில் யூடியூப் சேனலில் இருக்கிற வீடியோஸை நீங்கள் ஃப்ரீயாகவே நம்ம சேனலில் இருக்கிற வீடியோ ஃப்ரீயாகவே அதுக்குள்ளே பார்த்துக்கலாம். எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் நீங்கள் ஸ்ட்ரீம்லெஸ்ஸாக பார்த்துக்கலாம். மற்றபடி இந்த கோர்சஸ் நீங்கள் எப்போ போல் பே பண்ணி ஒன்ஸ் ஒரே ஒரு தடவை நீங்கள் பே பண்ணி வாங்கிட்டா உங்கள் லைஃப் லாங் ஆக்சஸ் இருக்கும். நீங்கள் ஈஸியாக கற்றுக்கிறதுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இதை ஃப்ரெஷ்ஷாக வர பசங்களுக்கோ இல்லை புதுசாக கற்றுக்கணும்னு நினைக்கிற பசங்களுக்கோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இது மூலமாக படித்து நம்ம கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு வந்துக்கிட்டோம். சரிங்களா? இப்போதைக்கு நம்ம வந்து டர்னிங், மில்லிங், அது மாதிரி ஃபனுக்கில் மேனுவல் ப்ரோக்ராமிங் டர்னிங், இந்த மூணும் நம்ம கோர்சஸ் லான்ச் பண்ணிட்டோம். வேணுங்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க.